வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அரிய வகை பூச்செடி. இதன் பெயர் ராபிட்ஸ் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட இதழ்கள் முயலின் காதுகள் மாதிரி இருக்கும், அதனால் இந்த பெயர். இதுக்கு இன்னொரு பெயர் ஹம்மிங் பேர்ட் பிளான்ட் அப்படின்னும் சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய செடி இது. இதை தரையில் வச்சா நாலுலேருந்து ஆறு அடி கூட வளரக்கூடியது. நான் இதை மாடி தோட்டத்தில் மினி காமினி செடியோட ஒரு சின்ன ரெக்டாங்குலர் பாட்டில் தான் வச்சுருக்கேன். அதனால் அப்பப்போ இதை கவாத்து பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பேன். பூவை பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் ஆரஞ்சு கலரில் ப்ரௌன் கலர் மார்க்கிங்ஸோடு இருக்கும். நிறைய தேன் இருக்கும் இந்த பூவில். மொட்டுக்கள் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஷைனிங்காக மெழுகு தடவுன மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ செடி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. அப்பப்போ கவாத்து பண்ணி விடுறது, எப்பயாவது உரம் கொடுக்கறது, அவ்வளோதான். இதுக்குன்னு எந்த ஸ்பெஷல் பராமரிப்பும் இல்லை. இது வரைக்கும் இதில் ஒரு பூச்சி தாக்குதல் கூட பார்த்ததில்லை. செடியில் வேறு எந்த நோயுமே பார்த்ததே இல்லை. எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கிற செடி தான் இது. ஒன்றே ஒன்று அப்பப்போ கவாத்து பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பூச்செடியை வளர்க்கணுன்றது என்னோட ஆசை. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.